ஹமாஸ் அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி திடீரென இஸ்ரேல் நாட்டிற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினர்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இதில் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டதுடன் இருநூற்றி ஐம்பது பேரை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றனர். இதனால் சீற்றமடைந்த இஸ்ரேல் ஹமாஸ் தரப்புக்கு எதிராக போரை பிரகடனம் செய்து காசா மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதல் நடவடிக்கை ஏழு மாதங்களை கடந்து நீடித்து வருகிறது. கடந்த டிசம்பர் மாதம் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட தற்காலிக போர் நிறுத்த கால பகுதியில் சுமார் நூறு பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். அதே போன்று இஸ்ரேல் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பாலஸ்தீனியர்கள் பலரும் விடுவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக கூறி இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியது. அந்த தாக்குதல் இன்று வரை நீடிக்கிறது. தற்போது பாலஸ்தீனியர்கள் அதிகளவில் வசித்து வரும் ரஃபா நகர் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் பெண் ராணுவ வீரர்களை பிடித்து வைத்திருக்கும் வீடியோ ஒன்று வெளியிடப்பட்டது. அந்த பெண் ராணுவ வீரர்களை மீட்பதற்கான நடவடிக்கையில் இஸ்ரேல் ஈடுபட்டது. அதன் போதே குறித்த மூன்று பிணை கைதிகள் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.